ஓம் சாந்தி. நான் உத்தம புருஷராக இருக்கும் ஆத்மா. நான் சதா சக்திசாலி ஆத்மா. நான் தேகம் மற்றும் தேகத்துடன் கூட பழைய சுபாவ சம்ஸ்காரங்கள் மற்றும் பலவீனங்களிலிருந்து விடுபட்ட ஆத்மா. சத்தியத்தை கூறுபவர் ஒரு தந்தையாவார். எனவே தந்தை கூறுவதை மட்டுமே கேட்கின்றேன். ஒரு தந்தையிடம் நான் கேட்பதால் ஞானியாகின்றேன். தேவி தேவதா குடும்பத்தைச் சேர்ந்த எனக்கு இந்த ஞானம் மிக நன்றாகவும் மற்றும் இனிமையானதாகவும் இருக்கின்றது. நான் மனித வழியை விட்டு ஈஸ்வரிய வழிப்படி நடக்க முயற்சி செய்கின்றேன். நான் ஸ்ரீமத் மூலமாக சிரேஷ்டமாக ஆகின்றேன். இப்பொழுது புருஷோத்தம சங்கமயுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆதலால் நான் உத்தம புருஷராக ஆகின்றேன். நான் முதலில் தேவி தேவதையாக இருந்தேன். இப்பொழுது அதுபோல ஆவதற்கு மீண்டும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். இது ஞான நடனமாகும். இப்பொழுது தந்தை வந்து ஞானத்தினால் நம்மை உத்தம மனிதர்களாக ஆக்குகின்றார். நான் ஒரு ஈஸ்வரிய வழிப்படி நடக்கின்றேன். ஞான மார்க்கத்தின் குரு பரமாத்மா ஒருவரே. நாம் எவ்வளவு மகான் பாக்கியசாலியாக இருக்கின்றோம்.
இப்பொழுது இந்த பிறவி மிகவும் வைரம் போன்றதாகும். சங்கமயுகமே எல்லாவற்றையும் விட உத்தமமானதாகும். பொய்யான கண்டத்தை உண்மையான கண்டமாக ஆக்குவது தந்தையினுடைய காரியமாகும். தந்தை கதி சத்கதிக்காக ஞானம் அளிக்கின்றார். நம்முடைய அனைத்து மனோ விருப்பங்களும் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு பூர்த்தியாகின்றது. நாம் இரண்டு பிடி கொடுக்கின்றோம். புது உலகத்தில் நிறைய பெற்றுக்கொள்கின்றோம். தூய்மையில்லாத உலகத்தை மாற்றக்கூடிய நேரம் வரும் பொழுது ஒரே ஒரு முறைதான் தந்தை வருகின்றார். தந்தைதான் அவருடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். அவருடைய பாகமே சங்கமயுகத்தில்தான் வருகின்றது. அதுவும் மிகச் சரியான நேரத்தில் வருகின்றார். தந்தை சம்பூர்ண தூய்மையானவராக இருக்கின்றார். தந்தை வந்து நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுக்கின்றார். இது எல்லையில்லாத தந்தையின் வீடாகும். தந்தை அனைத்து ஆத்மாக்களுக்கும் இருபத்தோரு பிறவிகளுக்கு ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி இவை அனைத்தையும் அளிக்கின்றார். இது அவிநாசி, அனாதி, ஏற்கனவே அமைக்கப்பட்ட நாடகமாகும். இப்போது நாம் யோக பலத்தினால் உலக ராஜ்யத்தை பெறுகின்றோம். சர்வ சக்திகள் தந்தையின் ஆஸ்தி மற்றும் வரதாத்தாவின் வரதானமாகும்.
தந்தை மற்றும் வரதாத்தா இந்த சம்பந்தத்தினால் நாம் அனைவரும் சிரேஷ்ட பிராப்தி நம் அனைவருக்கும் பிறவியிலிருந்தே கிடைக்கின்றது. நாம் பிறவி எடுத்ததிலிருந்து, குழந்தையிலிருந்து அனைத்து சக்திகளின் எஜமானர் என்று தந்தை மாற்றிவிடுகின்றார். அதோடு கூடவே வரதாதா என்ற சம்பந்தத்தினால் நாம் பிறவி எடுத்ததுமே மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகுக என்ற வரதானத்தை கொடுத்து விடுகின்றார். ஆகவே ஒருவரிடமிருந்து இரண்டு அதிகாரம் கிடைப்பதால் எப்போதும் நாம் சக்திசாலியாக ஆகிவிடுகின்றோம். நான் எல்லையில்லாத வைராக்கியம் உடையவனாகி இதுவரையும் பக்தியில் படித்தது அல்லது கேட்டதை மறந்துவிடுகின்றேன். ஒரு தந்தை மட்டும் கூறுவதைக் கேட்டு அவரது ஸ்ரீமத் மூலம் சுயம் என்னை சிரேஷ்டமாக ஆக்குகின்றேன். எப்படி தந்தை சம்பூர்ண தூய்மையாக இருக்கிறாரோ அவர் மீது எந்த கரையும் இல்லையோ அதுபோல நான் தூய்மையானவனாக ஆகின்றேன். நாடகத்தில் ஒவ்வொரு பாகம் ஏற்று நடிப்பவருக்கு மிக துல்லியமான பாகம் இருக்கின்றது. இந்த ஆழமான ரகசியத்தை நான் புரிந்து நடக்கின்றேன். தந்தை மற்றும் வரதாதா இந்த இரண்டு சம்பந்தங்கள் மூலமாக இரண்டு பிராப்தி பெற்று எப்பொழுதுமே சக்திசாலியாக இருக்கும் ஆத்மா நான்.
தேகம் மற்றும் தேகத்துடன் கூடிய பழைய சுபாவ சம்ஸ்காரங்கள் மற்றும் பலவீனங்களிலிருந்து விடுபட்டவராகி இருக்கக்கூடிய விதேகி ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.